அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி 40 செய்யுள் 07. அஞ்சனக் குன்று ஏய்க்கும் யானை அமர் உழக்கி இங்குலிகக் குன்றேபோல் தோன்றுமே. செங்கண் வரிவரால் மீன் பிறழும் காவிரி நாடன் பொருநரை அட்ட களத்து. முதல் கடைசி இரண்டு வரியிலே வழக்கம் போல சிவந்த கண்களை உடைய சோழ நாட்டிலே அரசனை பற்றி சொல்கிறார். வரால் மீன்கள் என்கிற மீன் வகை ஓடி விளையாடக்கூடிய காவிரி பாயும் நாட்டினுடைய தலைவனான அந்த சோழனுடைய படைகளை எதிர்த்து போராடிய யானைகள் எல்லாம் கொல்லப்பட்டு எப்படி இருக்கிறது என்றால், பெரிய கருப்பு மலை போன்ற யானையானது போரிட்டு இரத்த குளியல் நடத்தியதால் சிவந்த உடலை பெற்று சாதிலிங்க மலை என்னும் சிவந்த மலையைப் போல காட்சியளிக்கிறது என்று சொன்னார். போரிலே சோழனது யானை போரிட்டு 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 இரத்த களரியாக்கி அந்த இரத்த களரியிலேயே குளித்து இருப்பதை பார்க்கிற பொழுது பெரிய கருப்பு மலை சிவப்பு மலையாக தோன்றுகிறது என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். அஞ்சனக் குன்று ஏய்க்கும் யானை அமர் உழக்கி இங்குலிகக் குன்றே போல் தோன்றுமே. செங்கண் வரிவரால் மீன் பிறழும் காவிரி நாடன் பொருநரை அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.